Siva bro, திருச்செந்தூர்ல இருக்கிற பீச்சை காணும் ப்ரோ, போய் பார்த்துட்டு வாங்க ப்ரோ. திருச்செந்தூர்ல பீச்சை காணுமா?
உடனே சட்டு புட்டுன்னு வண்டியை எடுத்துட்டு அப்படியே ஐநூறுரூவாய்க்கு பெட்ரோலை போட்டு திருச்செந்தூர் பக்கமாக வண்டியை விட்டாச்சுங்க. கிணத்த காணும் கிணத்த காணும்னு சொல்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் பீச்சையே காணுமா, கடற்கரையே காணுமா அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நீங்கள் அதையும் பார்க்க போகிறோம். பட் அடுத்து பார்த்தீங்கன்னா பழனி முருகன் வந்திருக்காராம் திருச்செந்தூருக்கு, ஏதோ சிலை எடுத்து வச்சிருக்காங்களாம், அதையும் பார்க்க போகிறோம். ரெண்டையுமே பார்த்துடலாம். ஓ, நம்ம சேனலுக்கு நிறைய பேர் புதுசாக யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா இப்போவுமே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனில் ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகே வாங்க சட்டு புட்டு நம்ம அப்படியே திருச்செந்தூர் கடற்கரைக்கு போகலாம் பார்க்கறதுக்கு. அடுத்ததாக பைக்கை விட்டுட்டு அப்படியே சட்டு புட்டுன்னு நடந்து போக ஆரம்பிச்சிட்டேன். அடுத்து பாருங்க, இங்கேருந்து பார்க்கவே தெரியுது பாருங்க, கோபுரம் வேற லெவலில் இருக்குல்ல வியூ பார்க்கறதுக்கு. வாங்க அப்படியே கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆகிடலாம். திருச்செந்தூர் முருகா திருவடி சரணம் எழுதியிருக்கு பாருங்க. அப்படி உள்ள போகும்போதே பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, மேலே அப்படி மயில் பறக்கும் பாருங்க ரைட் சைடில், வேற லெவலில் இருக்குல்ல. அப்படி நீங்கள் திருச்செந்தூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக சாமியை பார்த்துட்டு கண்டிப்பாக அன்னதானம் சாப்பிட்டு போங்க. ஏன்னா அந்த அளவு சூப்பராக இருக்கும். ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா வயசானவங்க, மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமே உள்ள பேர்லாம் இந்த இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வயசானவங்களுக்கு தான் சீக்கிரமாக உள்ள பேர்லாம் ரொம்ப நேரம்லாம் ஆகாது. அதனால் வந்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு போங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா யானையை பார்க்க போகலாமான்னு கேட்டோம். யானை பார்த்தீங்கன்னா செம கோவமாக இருக்கும். அதனால் உள்ள யாரையுமே விடலை யானையை பார்க்கறதுக்கு. தூரத்துல இருந்தே தூரத்துல இருந்து மட்டும் தான் பார்க்க முடிஞ்சுச்சு. இங்கேருந்து பார்க்க ஓரளவு நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கடுத்து அங்கே பாருங்க, கூட்டத்தை பாருங்க, எவ்வளோ கூட்டம் பாருங்க, செம கூட்டம். எப்போ வந்தாலுமே இப்போ பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் செம கூட்டமாக தான் இருக்குது. அடுத்து அப்படியே வெளியே இருந்தே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே திருநார் வாங்க போயிட்டேன். ஏன்னா உள்ளெல்லாம் போக முடியாது, ஏன்னா அவ்வளோ கூட்டம், உள்ளே போனால் வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் வெளியே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே திருநாரை வாங்கிட்டு திருநார் வாங்கிட்டு திருநார் பூச ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே நீங்களும் பூசிக்கோங்க, ஏன்னா ரொம்ப நிறைய பேர் வெளியூரில் ரொம்ப தூரத்தில் இருப்பீங்க. அப்படியே நீங்களும் திருநார் எடுத்துக்கோங்க, இது உங்களுக்கு தான். நீங்கள் திருநார் எடுத்துக்கிட்டீங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மீதி இன்னும் திருநார் இருந்துச்சு. அந்த திருநார் யாருக்கு கொடுக்கன்னு தெரில. பக்கத்தில் மாடு இருந்துச்சு. அப்படியே அந்த மாட்டுக்கு அப்படியே திருநாரை பூசி விட்டு அப்படியே ஜம்முன்னு பூசி விட்டாச்சுங்க.
வேலை. ஏன் ஏன் நான் செவனான்னு இருக்கேன், என்ன வந்து வம்பிழுக்கிறான் அவன்?
எப்படியோ சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ஓகே வாங்க, இனிமேல் பார்த்தீங்கன்னா நம்ம கடலுக்கு தான் போகிறோம், கடற்கரைக்கு தான் போகிறோம். ஓகே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடற்கரைக்கு போனேன். அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அடைச்சி வச்சிருக்காங்க. என் எங்காம கடற்கரைக்கு போகிறதுனே தெரியல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அடைச்சி வச்சிருக்காங்க. நிறைய பேர் ஒரு சைடாக போயிட்டு இருந்தாங்க, அந்த சைடாக போயிடலாம். அந்த பாதையை அப்படியே சட்டு புட்டுன்னு போக ஆரம்பிச்சிட்டேன். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கேயும் அடைச்சி தான் வச்சிருந்தாங்க. அதில் நம்ம ஏறி குதிச்சு தான் போகணும்னு சொல்லிட்டு சட்டு புட்டுன்னு ஏறி குதிச்சாச்சுங்க. எப்படியோ இந்த படியை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கடல் எந்த அளவுக்கு உள்ள மண்ணை அரிச்சிட்டு போயிருக்குன்னு பாருங்க. பாதி பீச்சை காணுமே, பாதி கடற்கரையை காணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அரிச்சிட்டு போயிருக்கு உள்ள.
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தண்ணி மண் அவ்வளோத்துக்கு இருக்கும், உள்ள வர இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் தள்ளி வந்திருக்கு பாருங்க. இந்த படியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அப்படி படியை காட்டு, இந்த ஸ்டெப்பு பார்த்தாலே தெரியும். ஸ்டெப்பு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாதி நடுவில் இருக்கிற மாதிரி இருக்கும். பாருங்க, கடலை இவ்வளோத்துக்கு வந்துருச்சு.
ஓகேங்க, நம்ம இனிமேல் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பழனி முருகன் சிலை வந்திருக்குன்னு சொன்னாங்கல்ல, அந்த சிலையை நோக்கி தான் போகிறோம். சிலை நான் எங்கே இருக்குன்னே தெரியல, இனிமேல் தான் தேடி போகிறோம். ஓகே வாங்க, அப்படியே கடற்கரை கடற்கரை சைடில் தான் இருக்குன்னு சொல்லி நியூஸ்லலாம் போட்டிருந்தாங்க. அப்படியே கடற்கரை சைடாகவே போகலாம். ஓகே அப்படியே ஓகே வாங்க அப்படியே போகலாம்.
தனியாக விட்டு போயிட்டாங்களா?
நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொல்லிட்டேன், பழனி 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 முருகன் வந்திருக்காங்களாம். அங்கே சிலை எடுத்திருக்காங்க, அங்கே தான் போயிட்டுருக்கோம். அப்பவுமே இருந்து நடந்து வந்துக்கிட்டே இருக்கோம், போய்கிட்டே இருக்கோம். வெயில் வேற தாறுமாறாக அடிக்கி, அந்த வெயில் அது வாட்டில் நடந்து போய்கிட்டே இருக்கும். ஓகே வாங்க, அப்படியே போகலாம் வாங்க. அப்படி தான் இவ்வளோ நேரம் அங்கேருந்து வந்தாச்சு. கடற்கரையிலே சிலையை பார்த்தீங்கன்னா பழனி சிலை இல்லவே இல்லை, ஐயா கோயிலே வந்துச்சு. பார்த்தாலே தெரியும், இதுக்கு தாண்டி தான் இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படியே போகலாம் வாங்க, அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம். நம்ம பார்த்தீங்கன்னா பழனி சிலையை பார்த்தீங்கன்னா தேடி இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா பழனி சிலை இந்த இடத்துல இருந்துச்சான், நேத்தான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இப்போ தான் அந்த அண்ணன் ரெண்டு மூணு அண்ணன்ட்ட கேட்டோம், ஒரு மூணு நாளாக இருந்துச்சான். பார்த்தீங்கன்னா நேத்தான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க சிலையை. நம்ம இவ்வளோ நேரம் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்தது வேஸ்ட் ஆயிடுச்சு, பார்க்க முடியல சிலையை. ஓகேங்க, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். பாய், டாட்டா. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்ங்க. எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. பாய், டாட்டா, போயிட்டு வரேன்.